சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
ஹாய் ஹலோ உலக தமிழ் உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நானும் என் ஃப்ரெண்டும் தடா ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் தடா ஃபால்ஸுக்கு எப்படி போகிறது, தடா ஃபால்ஸ் அங்கே போனால் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, ஃபேமிலியோட போனால் ஒர்த்தா அப்படிங்கிற டீட்டெயிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க தாமதிக்காமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னையிலிருந்து எக்ஸாக்டாக ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸில் ஆந்திரா பார்டரில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த தடா. சென்னையிலேருந்து நீங்கள் வரும்போது ரெட் ஹில்ஸையும் கும்மிடிப்பூண்டியும் தாண்டி தான் நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வரணும். இந்த ஏரியாவுக்கு பேர் ஸ்ரீ சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜங்ஷனை பார்த்து வச்சுக்கோங்க, இந்த முக்கியமான ஜங்ஷன். இதை தாண்டி தான் நம்ம தடா ஃபால்ஸுக்கு போகணும். இது ஆந்திரா தான். ஸோ ஆந்திராவோட பார்டரில் இருக்கிறதுனால இது ஃபுல்லாகவே ஆந்திரா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். போகிற வழியில் ஏதாவது குழப்பம் இருந்தால் நீங்கள் கவலையே பட வேணாம். நம்ம பசங்க சார சாரையாக பைக்கில் போயிட்டு இருப்பாங்க. அதுவும் சென்னையில் இருந்தால் நிறைய பேர் போவாங்க. ஸோ நம்ம இதை எல்லாருமே தடா தடா ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஃபால்ஸோட பேர் ஆக்சுவலி உப்பளமடுகு ஃபால்ஸ். ஸோ நம்ம உள்ள ஃபால்ஸ் இருக்கிற ஏரியாவுக்கு என்ட்ரு ஆகிட்டோம். உள்ள என்ட்ரு ஆனோடனே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஆல்கஹால் ஏதாவது கொண்டு போகிறோமா, மதுபானங்கள் ஏதாவது கொண்டு போகிறோமா அப்படின்னு காராக இருக்கட்டும் நம்மளோட உடைமைகளாக இருக்கட்டும் எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணுறாங்க. ஸோ நான் உங்களுக்கு இங்கே டிக்கெட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஃபோர் வீலருக்கு முந்நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. டூ வீலருக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பர் பர்சன் அடல்ட்டுக்கு வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க உள்ளே போகிறதுக்கு. உள்ளே போகும்போதே இயற்கையோட அழகை நம்ம ரசிச்சுக்கிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மலை தொடர்கள் அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருந்தது.
தடா ஃபால்ஸ் வந்தாச்சு. காரை வந்து பார்க்கிங்கில் போட்டாச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ உள்ளே போகிறோம். ஸோ உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உள்ளே என்ட்ரு ஆனோடனே வந்து பெட்டிக்கடை, டாய்லெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்காதோன்னு நம்ம பயப்பட வேணாம். ஸோ குரங்கு தொல்லை தான் ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாருங்க. ஃபிஷ் பெடிக்யூர் ஊர்லலாம் சென்னையிலலாம் மாலில் பண்ணால் two hundred three hundred charge பண்ணுவாங்க. ஸோ இங்கே தடாவில் வந்து ஃப்ரீயாகவே நேச்சுரலாக நாங்கள் ஃபிஷ் பெடிக்யூர் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஸோ இங்கேருந்தே உங்களுக்கு ஃபாரஸ்ட்டோட பயணம் ஆரம்பிக்குது. ஸோ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த தடா அனுபவம் இருக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்குறோம் அப்படிங்கிறத விட இது ஒரு நல்ல ட்ரெக்கிங் அனுபவமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்காகவே நீங்கள் கண்டிப்பாக இந்த தடா வாட்டர் ஃபால்ஸுக்கு வரலாம். போகிற வழியிலேயே இந்த மாதிரி சின்ன சின்ன நீரோடைகள் அழகழகாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதில் நிறைய பேர் குளிச்சுட்டும் இருக்காங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
பார்க்குறதுக்கே ரொம்ப கிளியராக இருக்குது அந்த வாட்ரு. பார்த்தீங்கன்னா அந்த வாட்டரில் எந்த ஒரு அசுத்தமுமே இருக்க மாதிரி தெரியல.
கிட்டத்தட்ட ஒரு ட்ரக்கிங் மாதிரி தான், ட்ரக்கிங் தான். ஸோ வந்து கஷ்டமாக தான் இருக்குது ஏறி வர்றதுக்கு. ஸோ ஏறி வந்தால் நல்ல நல்ல வியூஸ், இந்த மாதிரி சூப்பரான வியூஸ் எல்லாம் நமக்காக காத்திருக்கு.
இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு, போகலாம்.
கொஞ்ச தூரம் நடந்து வந்ததுமே முதல்ல நம்ம கண்ணில் படுற இடம் இந்த இடம் தான். இதை ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வாட்டர் ஃபால்ஸோட தண்ணியை வந்து தடுத்து நிறுத்தி ஒரு அணை மாதிரி கட்டி அந்த இடத்துல ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு உருவாக்கியிருக்காங்க. ஸோ மக்களுக்காக இது உருவாக்கியிருக்காங்க அப்படின்னாலும் ரொம்ப என்ஜாய் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. ஸோ நாம் அப்படியே இந்த நீரோடைகளில் அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஆஸ்வாசப்படுத்திட்டு அப்படியே தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். தொடர்ந்து நடந்தால் உள்ளே வந்து ஃபாரஸ்ட் போய்கிட்டே இருக்குது. டீப் ஃபாரஸ்ட்டாக பார்க்க பார்க்க ஆச்சரியமாகவும் ரம்மியமாகவும் இருக்குது. எங்கடா போகிறோம் அப்படின்றத மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ வாங்க போகலாம்.
பேக்ரவுண்டு
ஆ,
ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நிறைய பாறை, ஸோ நிறைய ஸ்டோன்ஸ் எல்லாம் தாண்டி போகிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. மற்றபடி ரொம்ப ஜாலியாக தான் போயிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ அதான் கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னாலே தெரியும் பின்னாடி பேக்ரவுண்டு. ஐயோ, எவ்வளோ பெரிய மரம் முறிஞ்சி இருக்கு பார்த்தீங்களா? ஏய், வந்துருமாடா?
அதெல்லாம் எப்படிடா ஆகும்?
ஸோ இது வந்து ஒரு மரத்தோட வேரு.
ஆமா,
ஸோ அந்த விழுந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், நல்ல ப்ளூப்பர்.
என்னை விட சுப்புக்குட்டிக்கு ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் அதிகம்.
போ போ.
ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தைரியமாகவே அவன் வந்து முன்னாடி நடந்து போனான். வாடா வாடா அப்படின்னு சொல்லி என்னை வந்து கூட்டிகிட்டு போனதே அவன் தான். ஸோ பார்க்குறதுக்கே எல்லா இடமுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த காட்டோட அந்த சத்தம், அந்த பூச்சிகளோட சத்தம்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க. ஸோ நம்ம தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பாறைகள் வந்து ரொம்ப கடினமாக ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஏறி போகிறது அப்படிங்கிறதே ஒவ்வொரு பாறையுமே சவாலாக இருந்தது. ஏதாவது ஒரு இடத்துல வழுக்கி விழுந்துருமோ அப்படின்னு பயமாகவும் இருந்தது. ஏன்னா வழுக்கி விழுந்து அடிபட்டா போகிறது கூட ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதனால் பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருந்தது.
ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபுல்லாகவே பாறையாக தாங்க இருக்குது. ஃபுல்லாகவே போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஃபேமிலி குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசிகிட்டே வந்தால் நல்லாயிருக்கும். ஃபேம்
அவங்களால முடிஞ்சா கூட்டிட்டு வரட்டும்.
அல்ல, கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் வந்து எங்கே வரைக்கும்னா அந்த ஸ்விம்மிங் பூல் கீழே இருக்குது, அது வரைக்கும் வரலாம். ஸோ அவங்களால வர முடிஞ்சால் you can கூட்டிகிட்டு வரலாம் அவங்கள நீங்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சிரமமாக தான் இருக்குது. ஸோ யங்ஸ்டர்ஸாக இருந்தால் சீக்கிரமாக ஏறி போயிடலாம். ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இதாங்க அந்த பாறைகள். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வரும்போது நமக்கு எதுவுமே தெரியாது. ஒவ்வொரு பாறையாக ஏறி குதித்து நம்ம போயிட்டே இருக்கலாம். ஸோ அடுத்ததாக போகும்போது இந்த மாதிரி அழகழகான பாண்ட்ஸை பார்க்க முடியும். ஸோ இது எல்லாமே சூப்பரான பியூர் வாட்டர் தான். ஸோ எல்லாத்துலேயும் குளிச்சு ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
கொஞ்சம் சிரமப்பட்டாலும் ஜாலியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. ஒரு ட்ரெக்கிங் வரணும் அப்படின்னா ஒரு அந்த ஃபுல் ஃபீலை வந்து நீங்கள் தடாவில் வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு அட்வென்ச்சரஸாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஏறி போகிறதுக்கு ஒர்த்தாகவும் இருக்கும். ஸோ அந்த இடம்லாம் வந்து ரொம்ப நிம்மதியாக ஜாலியாக நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போய் என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான நேச்சரோட இணைந்த ஒரு ஒரு இடமா இருக்கும். ஸோ நீங்கள் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
டேஞ்சர். ஸோ ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாச்சு. ஸோ மேலே குளிக்கிறதுக்கு வந்து ஒரு பாண்ட் மாதிரி இருக்குது. ஸோ அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவே பெஸ்ட் வியூவாக இருக்குது. இன்னும் ஏறி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஃபால்ஸுக்கு. ஸோ இன்னும் ஒன் ஹவர் ஆகுன்றாங்க, சில பேர் ஹாஃப் அன் ஹவர் ஆகுன்றாங்க, ரொம்ப நேரோவாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து நம்ம பயணத்தை வந்து இதோட முடிச்சுக்கிறோம். என்ன சொல்லிட்டு ஸோ இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ இங்கேயே நல்லா இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு வீடியோவில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் காட்டியிருப்பேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது.
ஸோ இதான் வந்து ஃபால்ஸோட முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் கூட. ஸோ மழைக்காலங்களில் இன்னும் நிறைய தண்ணி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுவே வந்து ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு அட்மாஸ்பியராக தான் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற ஃபால்ஸ்லலாம் வந்து குளிச்சுட்டு, ஸோ அங்கே இருக்க குட்டி குட்டி பாண்ட்ஸில் வந்து எல்லாருமே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் மேலேயும் போகணும், இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும், ரொம்ப நேரோவாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. மேபி நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மேலேயும் நிறைய பேர் போயிட்டு வராங்க, இல்லைன்னு சொல்லல, நிறைய பேர் போயிட்டு வராங்க. மேலே காட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்கேயும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஒர்த்து வருமா ஒர்த்து. சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
ஏய், இது பிடிக்கலாம்டா.
குடி குடி இன்னொரு தடவை.
அமிர்தமாக இருக்கிறது. வா வா வா.
ஸோ ஓவராலாக எங்களோட இந்த தடா எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அன்னைக்கு நாளையே ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக வச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சென்னையிலேருந்து சென்னைக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி பிரேக் எடுக்கணும், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணும், ஒரு ட்ரெக்கிங் போகணும் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு ஸ்பாட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது தடா தான். நீங்கள் கண்டிப்பாக தடாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட அனுபவங்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி.